இருபத்தி ஐந்து கன்னிப் பெண்கள் இந்த காலத்திலும் அந்தப்புரம். வடகொரிய அதிபரின் சேட்டை. கொரியா என்றாலே பலருக்கும் பல விஷயங்கள் ஞாபகம் வரும். இளைஞர்களுக்கு Korean series, Korean B T S fan போன்ற விஷயங்கள் ஞாபகம் வரும். இன்னும் சில சினிமா பித்து பிடித்தவர்களுக்கு இயக்குனர் கிம் கி டுக் போன்றவர்களை ஞாபகம் வரும். ஆனால் வடகொரியா என்று குறிப்பிட்டு சொன்னாலே அந்த நாட்டின் அதிபர் கிம் ஜாங் உன் தான் பலருக்கும் ஞாபகம் வரும். சர்வாதிகாரியாக அறியப்படும் கிம் ஜாங் உன் குறித்து பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் செய்திகள் அடிக்கடி வருவது வழக்கமாகும். அந்த வகையில் வடகொரியாவில் இருந்து வெளியேறிய ஒரு பெண்மணி கிம் ஜான் குறித்து தற்பொழுது பகிரங்கமான தகவலை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த யூடியூபரும் எழுத்தாளருமான யோன்மி பார்க் என்பவர் ஊடகம் ஒன்றிடம் பேசிய போது, வடகொரிய அதிபரான கிம் ஜான் தனது பாலியல் இச்சைக்காக வருடந்தோறும் இருபத்தி ஐந்து கன்னிப்பெண்களை தேர்வு செய்து இன்பம் அளிக்கும் குழு என்கின்ற பெயரில் வைத்திருக்கிறார் என்றார். மேலும் அந்த பெண்மணி கூறுகையில், அந்த குழுவில் சேர்க்க ஒவ்வொரு பெண்ணையும் அவர்களின் தோற்றம் மற்றும் அரசியல் சார்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தேர்வு செய்கிறார்கள் என கூறியுள்ளார். யோன்மி பார்க் அவரது பதிமூன்று வயதில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வடகொரியாவிலிருந்து சீனாவுக்கு இடம்பெயர்ந்துள்ளார். அவரை இரண்டு முறை அந்த குழுவில் தேர்வு சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இருப்பினும் பார்க்கின் குடும்ப அந்தஸ்து காரணமாக அவரை தேர்வு செய்யவில்லை என்றார். இந்த போக்கு கிம் ஜாங்கின் தந்தையான முன்னாள் அதிபர் கிம் ஜாங் ஆட்சி காலத்திலேயே இருந்துள்ளது. அதாவது எழுபதுகள் காலகட்டத்திலேயே. அவர்கள் ஒரு அழகான பெண்ணை கண்டுவிட்டால் முதலில் அவர்கள் அந்த பெண்ணின் குடும்ப பின்னணியை விசாரிப்பார்கள், அரசியல் நிலைப்பாட்டையும் கேட்பார்கள். வடகொரியாவில் தப்பித்த குடும்பத்தினரின் பெண்கள் என்றால் விட்டுவிடுவார்கள், அல்லது தென்கொரியா அல்லது வேறு நாடுகளின் உறவினர்களாக இருந்தாலும் விட்டுவிடுவார்கள். மேலும் அந்த குழுவிலேயே மூன்று உட்பிரிவுகள் உள்ளன. ஒரு குழுவினர் மசாஜ் செய்வதற்கும், மற்றொரு பிரிவு பாடுவதற்கும் ஆடுவதற்கும் என கூறப்படுகின்றது. மூன்றாவது பிரிவுதான் பாலியல் நடவடிக்கைகளுக்கான பிரிவு என்கிறார் பார்க். அவர்கள் அதிபருடனும் மற்ற ஆண்களுடனும் நெருக்கமாக இருப்பதே அவர்களின் கடமையாகும். இதற்காக பிரத்யேகமாக அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அந்த குழுவில் கூடுதல் வசீகரமாக இருக்கும் பெண்கள் கிம் ஜானிற்கு மட்டும் என ஒதுக்கப்படுவார்கள். மற்ற வசீகரம் குறைவானவர்களாக கருதப்படுவோர் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என ஒதுக்கப்படுவார்கள் எனவும் பார்க் குற்றம் சாட்டினார். டிரம்ப் மானமே போச்சு, புட்டு புட்டு வைத்த ஆபாச நடிகை. ஒரு அதிபர் பண்ற வேலையா இது? நெளிந்த நீதிபதி. முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எழுபத்தி ஏழு வயதாகின்றது. நாற்பத்தி ஐந்து வயதான ஆபாச பட நடிகையின் வாக்குமூலம் அமெரிக்க அரசியலில் மீண்டும் பரபரப்பை கிளப்பிவிட்டுள்ளது. அமெரிக்க அதிபர்கள் மீது பாலியல் புகார்கள் கிளம்புவது வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. இதில் லேட்டஸ்டாக இணைந்திருப்பவர் donaldtrump. மூன்றுக்கும் மேற்பட்ட நடிகைகள் இவர் மீது பாலியல் புகார்களை பொதுவெளியிலேயே அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் ட்ரம்ப் ஒரு தொழிலதிபர் ஆவார். இவர் மீது ஏற்கனவே பல பெண்கள் பாலியல் புகார்கள் தெரிவித்துள்ளனர். பத்துக்கும் அதிகமான பெண்கள் donaldtrump மீது பாலியல் புகார் தெரிவித்ததோடு வீடியோ ஆதாரங்களையும் வெளியிட்டிருந்தனர். அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் வருட கணக்குப்படி ட்ரம்ப் மீது மொத்தம் பத்தொன்பது பெண்கள் பாலியல் புகார் அளித்திருந்தனர். இதற்கு பிறகுதான் இன்னொரு ஆபாச பட நடிகை ஸ்டோமி டேனியல்ஸ் பொதுவெளியில் பகீரை கிளப்பியிருந்தார். தான் வெளியிட்ட புல் டிஸ்க்ளோஷர் என்ற புத்தகத்தில் அப்போதைய அதிபராக பதவி வகித்த ட்ரம்புடனான உறவு குறித்து விளக்கமாக குறிப்பிட்டிருந்தார். அதாவது கடந்த இரண்டாயிரத்து ஆறில் ட்ரம்ப் மனைவி மெலினா குழந்தை பிறப்புக்காக சென்றிருந்த போது ட்ரம்ப் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து மிகவும் கேவலமாக நடந்து கொண்டதாக அப்புத்தகத்தில் பதிவு செய்திருந்தார். இந்த குற்றச்சாட்டை எல்லாம் ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுத்தாலும் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிபர் தேர்தல் சமயத்தில் இந்த குற்றச்சாட்டு வெளியாகி இருந்ததால் அதன் தாக்கம் தேர்தலில் அதிகமாக எதிரொலிக்கவே செய்தது. எதிர்பார்த்தது போலவே ட்ரம்பிற்கு மிகப்பெரிய பின்னடைவும் தேர்தலில் ஏற்பட்டது.